வணக்கம், நான் உங்கள் GaneshKannan Thangaraj. நம்ம சேனலுக்கு நம்ம இன்ஸ்டா புகழ் நம்மளுடைய மதுரை சார்ந்த மக்களின் இதயங்களை ஆளக்கூடிய நம்மளுடைய திவாகர், டாக்டர் திவாகர் பிசியோதெரபி விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
எப்படி உங்களுக்கு இந்த திடீர் ஒரு புகழ், திடீர் ஒரு விஷயங்கள் எப்படி உங்களால் எப்படி இருக்கு, உங்களால் எப்படி ஃபீல் பண்றீங்க?
ம். ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன் சார். நல்லா சந்தோஷமா ஃபீல் பண்றேன். என்னோட ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நான் நல்ல ஒரு ஆக்டர் சார்.
நீங்க எங்க படிச்சீங்க சார்?
மதுரையில் வந்து Saint Mary's higher secondary school அங்கே படித்தேன் சார்.
Okay, fine.
ம்.
உங்களோட உயர்கல்விகள் இங்க மதுரை சார்ந்ததுல அந்த பிசியோதெரபி
எல்லாமே சார். அதாவது பிசியோதெரபி படித்தது சேலத்தில் பண்ணேன் சார்.
சேலத்தில் sir.
Shanmuga college of physiotherapy.
Okay,
பொதுவாக மதுரையில் சென்ட் மேரிஸ் ஸ்கூல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சேசு சபை கிறிஸ்டின் ஸ்கூலு. அங்கே வந்து சார் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், தனி நடிப்பு, பேச்சு போட்டி, நாடக போட்டி, மாணவர்களோட திறமையை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்துவாங்க சார்.
கண்டிப்பா.
ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நடிப்பு திறமை அங்கேருந்தே ஆரம்பமாயிடுச்சு.
உங்களுக்கு அது இயல்பா நீங்க ஸ்கூல் டேஸ்ல ஏதாவது நாடகங்கள் பண்ணியிருக்கீங்களா?
நிறைய பண்ணியிருக்கோம் சார். நாடக போட்டி, தனி நடிப்பு, மாறுவேட போட்டி, அடி நாடக போட்டியிலலாம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க.
ஓ ஓ
நம்மளை அடிச்சுக்கிற ஆளே இல்லைன்னு வைங்களே.
சார். இல்ல நல்லா இருந்தது.
ஆமாம்
உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது உங்களை முதல் சந்தோஷப்படுத்துறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
உங்களை நீங்க சந்தோஷப்படுத்துறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு.
ம். நிச்சயமா இருக்கு.
இதுல நீங்க இந்த இன்ஸ்டா அப்படின்றதுக்குள்ள எப்ப வந்தீங்க? மீடியாவுடைய இன்ஸ்டாவுடைய விஷயங்கள் எப்ப நீங்க தொடர்ந்து வர்றீங்க, அதை சொல்லுங்க.
ம். ம். சார், அதாவது ஸ்கூல் லைஃப்ல நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலேஜ் லைஃப்லையும் இதே மாதிரி ஓன் ஆக்டிங் நம்மளோட திறமையை காமிச்சுக்கிட்டு இருக்கோம் சார். காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 2005 to 2010 batch, நான் 2005 to 2010க்கு அப்புறம் ப்ராக்டிக்ஸு, வீடு விட்டா வேலை. அப்போ வந்து அப்பப்போ கவலைகள் வரும், என்னடா நம்மளோட திறமைகள் ஒரு லெவலோட அமுங்கி போச்சு, பட் என்றாவது ஒரு நாள் நம்ம காட்டுவோம் அப்படின்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா.
அந்த சின்ன வயசுலேருந்தே இருக்குது சார். அதுக்கு ஏற்ற மாதிரி 2018-19 சாதாரண ஃபோனை விட்டுட்டு டச் ஃபோன் வாங்குறேன் சார். அப்போ அந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் கொஞ்சம் ஆக்டிவாக வரேன். ஆக்டிவாக வர்றப்ப பிசியோதெரபி சிகிச்சை முறை வீடியோலாம் போட ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சார் அதில் ரீல்ஸ் ஆப்ஷனை பார்த்து நானாக இயற்கையாக ஒரு ரீல்ஸ் போடுறேன், மக்கள் விரும்புகிறாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ஆக்டிங் ஸ்கில்ஸை காட்ட ஆரம்பிச்சிட்டேன் சார்.
இல்ல இது உங்களுக்கு ஒரு விதத்துல பர்பஸபிளா நீங்க செய்றீங்களா? பர்பஸபிள்னா இது ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்றீங்களா, இல்ல உங்களுடைய சந்தோஷத்திற்காக?
ம். ம்.
உங்களுடைய
சந்தோஷத்துக்காக மட்டும் இல்லை சார், திறமையை வந்து வெளிக்காட்டணும்.
கண்டிப்பா.
இது வந்து நம்மளோட மனித பிறவின் கடவுளுக்கு நம்மளுக்கு ஒரு தடவை கொடுத்துட்டாரு. அந்த மனித பிறவியில என்னென்ன திறமைகள் இருக்கோ, நம்மகிட்ட என்னென்னலாம் ப்ளஸ் பாயிண்ட் இருக்கோ, அது சமுதாயத்துக்கு முன்னாடி காட்டணும் அப்படின்ற ஒரு லட்சிய வெறி சார்.
ஓ,
அதுக்கு வந்து இது ஒரு ஊடகமா இருந்துச்சு.
இப்ப நீங்க அதுல வரக்கூடிய எவ்வளோ விஷயங்கள் பேட் கமெண்ட்ஸ் வரும். இப்ப நான் பார்க்கும்போது அதுல என்னப்பா இப்படி நடிச்சிட்டு இருக்க, உன் தொல்லை தாங்க முடியல, ஐயோ நீ யாரியா அப்படின்லாம் போடுறாங்க.
ம், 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 ம்,
கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தையெல்லாம் ஆயிடுறாங்க.
ம், ம்,
ஸோ இதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? ஏன்னா இப்ப இன்னொருத்தருடைய விமர்சனத்தை தாங்க முடியாத மனித வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்னதா சொல்லிட்டா கூட சண்டை வந்துருது.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஆனா இவ்வளோ தூரம் நீங்க இவ்வளோ திட்டு அதுல கமெண்ட்ஸ் வந்து பேட்ஸ் கமெண்ட்ஸ் கொடுத்தோம், நீங்க அதை ஒரு ஊந்து சக்தியா எடுத்துக்கிறீங்களா? என்ன மாதிரி அதை எடுத்துக்கிறீங்க?
அதாவது சார், வளர்ந்து வர்ற நபருக்கு தான் பேட் கமெண்ட் அதிகமாக வரும்.
ஓ,
ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்கள் தனுஷ் அண்ணா இருக்குன்னா அவருக்கே பயங்கரமான பேட் கமெண்ட். அவரே ஆரம்பத்தில் வந்து சினி ஃபீல்டில் வந்து நிற்கிறப்ப ஏகப்பட்ட பேர் கிண்டல் கேலி. பட் அவர்லாம் பயந்தார், நான் பயப்பட மாட்டேன்.
கண்டிப்பா.
கேமரா முன்னாடி
மதுரைக்காரங்க, அதனால கொஞ்சம் ஒரு இதா இருக்கும்.
ஸ்கூல்ல படிக்கிறப்பயே நம்ம ஸ்டேஜ் ஏறிட்டு இருந்தோம் சார். அப்பயே நம்ம பழந்துன்னு கொட்டை போட்டிருக்கோம்.
ஓ
சென்ட் மேரி ஸ்கூல்ன்றது கிட்டத்தட்ட 2000 பேர் இருக்குது.
ஓ,
அதுலேயே நாங்கள் பயப்படாமல் ஸ்டேஜ் ஏறி மைக்கு பிடிச்சி பேசி நாடகம் நடிச்சு மேக்கப் போட்டு கிட்டத்தட்ட ஒரு சினிமா நடிக்கிற மாதிரி அப்பயே நாங்கள் வாழ்ந்துட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இயற்கையாகவும் போல்ட்னஸ் ஜாஸ்தின்னு வைங்க, மென்டல் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி, நம்ம யாருக்கும் பயப்படவும் மாட்டோம். ஸோ அது வந்து அதனால சார் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஈஸியாக தெரியுது சார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இது சினிமா துறை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ட்ரீமிங் எதுவும் இருக்கா? சினிமா சார்ந்த விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
இப்ப சினிமா சார்ந்த விஷயங்கள்ல சிலவங்க ஹீரோ தான் பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி கேரக்டர் தான் பிடிக்கும், நான் இப்படிதான் நடிப்பேன், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற உங்களுக்குன்னு ஒரு எய்ம் எதுவும் வச்சிருக்கீங்களா உங்களுடைய?
அதாவது சார், பெரிய பெரிய ஹீரோவே வில்லனாகவும் நடிச்சிருக்காங்க, ஜோக்கராகவும் நடிச்சிருக்காங்க. வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்திக்கணுமே தவிர நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. நான் ரஜினிகாந்தே ஆரம்பத்தில் வில்லனா வந்தார், வில்லனா வந்தாரு, அதுக்கப்புறம் வந்து ஹீரோவானாரு.
ஓ எஸ்,
அது நேரங்கள் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்து தூக்கி விட்டுச்சுன்னா கண்டிப்பா நம்மளுக்கு பேர் வரும்.
கண்டிப்பா. இது உங்களுடைய ரசிகர்கள்னு எவ்வளவு பேர் உங்களுக்கு ஒரு ரீச் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ஒரு போன் மூலியமா கொடுத்துருப்பாங்க?
என்ன சார், நடிகர் ரசிகர்கள்
ஆமா, உங்களுடைய ரசிகர்கள்னு சொல்லி உங்களுக்கு ரீச் வந்திருக்கும், போன் கால்ஸ் வந்திருக்கும் நிறைய.
நிறைய சார். கிட்டத்தட்ட காலையிலலாம் எங்க பிசியோதெரபி துறையில ஒரு பையனுக்கு பொறாம, நம்மளெல்லாம் இன்டர்வியூ எடுக்கல, இவரை ஏகப்பட்ட பேர் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னு. அதுக்கு ஒரு ஃபேன்ஸ் கிளப் கிளம்புது. அந்த கமெண்ட் அவருக்கு போட்டு போட்டு எனக்கு போடுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முகலட்சணம் வேணும் தம்பி, அதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். அவர் கள்ளங்கபடம் இல்லாமல் அவர் திறமையை காட்டுறாரு. அவர் உன்னை பற்றியே யோசிக்கல. ஒரு காலத்துல வந்து அவரோட நீ சினிமா துறையில போய் பார்ப்ப, அவர் திறமையை அவர் காட்டுறாரு. அதுபோக அவரோட ட்ரீட்மெண்ட் சிகிச்சை முறைகள்லாம் நல்லா இருக்கு. எல்லா வகையிலையும் ஒரு மல்டி டேலண்டா வர்ற பேசுறதுக்கு நீ யாருப்பான அந்த பையனை விடலை. காலையில இருந்து மெசேஜா அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு சார். சொல்ல மறந்துட்டேன் சார், நிறைய பட்டங்கள் கொடுத்துருக்காங்க மக்கள். நடிப்பு அரக்கன், அதுல இன்னொரு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க சார், குட்டி நடிகர் திலகம். குட்டி நடிகர் திலகமா.
ஆமா, உங்களுக்கு ஆக்சுவலா நீங்க உங்களுடைய ஜாதகம் நான் அனலைஸ் பண்ணேன்.
ம்
கும்ப லக்னம் அப்படின்னு தான் வரீங்க.
ம்
மிகப்பெரிய சினிமா துறையில ஜாம்பவான்களா இருந்த சிவாஜி கணேசன், நம்மளுடைய அமிதாப் பச்சன் மற்றும் எம்ஜிஆர், நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பின்னணி பாடகர், உலகத்திற்கே தமிழ் பாடகர்களை கொண்டு வந்த எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து கும்ப லக்னம் தான்.
ம் ம் ம்.
ஸோ அந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க.
ஓ
அதுவும் ராகுவுடைய ஆளுமை, அதுவும் ராஜராஜனுடைய தன்மைன்னு சொல்லுவாங்க. அதாவது பாரம்பரியமான ஒரு விஷயங்களை ஆளுமைப்படுத்தக்கூடிய சக்தி உங்களுக்குள்ள இருக்கும்.
ஓ
உங்களுக்கு இயல்பா அந்த மாதிரி ஏதாவது, அதாவது நம்மளுடைய பரம்பரை அல்லது தன் சார்ந்த விஷயங்களை நிலைநிறுத்தணும், ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவில நடிக்கணும் அப்படின்ற எண்ணங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்கா?
நடிக்கணுன்ற ஒரு ஆசை சார். சார் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் சார். ஸ்கூலில் படிக்கிறப்ப இருந்து நிறைய எனக்கு டீச் பண்ணுற ப்ரொஃபஸர்ஸாக இருக்கட்டும், கிளாஸ் டீச்சர்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் என் முகத்தை பார்த்த உடனே இவருக்குன்னு தனியாக ஒரு கலை தெரியுது, அது என்னன்னே தெரியல, வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவான் அப்படின்ட்டு நிறைய பேர் சார். ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது. காலேஜில் படிக்கிறப்ப காலேஜ் சேர்மனே நிறைய டைம் ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காரு, அவனோட ஃபேஸில் என்னமோ தெரியுது. அது எங்கே போனாலும் நம்ம அந்த இடத்துல ஒரு
இல்ல அதை நீங்க கேலியா கிண்டலா எடுத்துக்கிறீங்களா? அதை ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை, ஐயோ ஆசிரியர்கள்ன்றது உண்மையிலேயே அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணதை சொல்கிறாங்க சார்.
ஓ
இப்போ நான் காலேஜில் படித்தேன், காலேஜ் சேர்மன்றவர் பெரிய போஸ்ட், சேர்மனை பிரின்சிபலே பார்க்க முடியாது. அவரே கூப்பிட்டு எங்கள் ப்ரொஃபஸர் அந்த பையன் முகத்தில் என்னமோ இருக்கு, நல்லா வருவான் வாழ்க்கையில். எங்கள் அப்பா அம்மா டீமே சேர்மன் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணார் சார்.
ஓ
சேர்மன்றவர் அவர் கீழே அடிமட்டத்துல இருந்து பேர் டாக்டர் பன்னீர்செல்வம் பிஎஸ்ன்னு சொல்லிட்டு, அவர் எம்பிபிஎஸ் எம்எஸ் சாதாரண ஃபேமிலியிலேருந்து பெரிய லெவலில் கோட்டை கட்டி ஆடுறாரு.
கண்டிப்பா.
நான் படித்தது சேலத்தில்.
ஓ
ஸோ அவரே வந்து நம்ம முகத்தை பார்த்துட்டு, அவர் மட்டும் இல்லை சார், நிறைய மக்கள் நான் ட்ரீட்மெண்ட் போகிற அம்மாவே சொல்லுவாங்க, இவருக்கு வந்து சாமுத்திரிகா லட்சணம் இருக்குது, லட்சுமி லட்சணம் இருக்குது, அந்த மாதிரி நிறைய இது சொல்கிறாங்க சார். ஸோ இவர் வந்து எங்கே போனாலும் பயங்கரமாக ரீச் ஆவார்.
இல்ல அது உங்களுக்குள்ள ஒரு வாழ்க்கையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலையா? நம்ம துறை சார்ந்தது, இப்ப நீங்க ஈடுபடுற தொழில்ன்றது பிசியோதெரபி சார்ந்தது, மக்களுக்கு சேவை செய்யக்கூடியதா மருத்துவ சேவையா இருக்கு.
ம் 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 ம்
இந்த சினிமா துறை கலைத்துறை அப்படின்றது ஒரு கேளிக்கை, தன்னுடைய பொழுதுபோக்கு தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு.
ம்
இந்த இடத்துல நீங்க அதை எப்படி மெயின்டைன் பண்றீங்க உங்களுக்கு?
ம்
ஏன்னா இது வந்து ஒரு ரொம்ப உயிரை காப்பாற்றக்கூடிய தொழில், இது உயிரை சந்தோஷப்படுத்தக்கூடிய தொழில் மனிதர்களுக்கு.
ம்.
இதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க? ஏன்னா உங்களுடைய நேரங்களை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க?
அதாவது சார், நம்ம எதிர்காலத்தில் சினிமா துறையில் ஒரு பெரிய கலைஞனாக இருந்தாலுமே ஹாஸ்பிட்டல்னு வச்சிருந்து நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 14 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஃபிசியோதெரபி ஃபீல்டில்.
ஓ
ஸோ நிறைய ஸ்டாஃப்ஸ் போட்டு அவங்க நம்ம கைடு பண்ணலாம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
ஓ
ஸோ அந்த மாதிரி ஈஸியாக டைம் மேனேஜ் பண்ணிக்கலாம் சார்.
உங்களுடைய எய்ம் என்ன சார்? ஏதாவது எய்ம்னு வச்சிருக்கீங்களா? என்னுடைய லட்சியம் இதுதான், மருத்துவத்துறை சார்ந்ததா கலைத்துறை சார்ந்ததா, என்னென்ன விஷயங்கள் இருக்கு
கண்டிப்பாக சார், ரெண்டுலேயுமே லட்சியம் இருக்குது, ரெண்டுலேயுமே லட்சியம் இருக்குது சார். ஃபிசியோதெரப்பி மருத்துவமனை கட்டி அதில் இன்பேஷன்ஸ், அதாவது சார் ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸு, தண்டுவட முறிவு ஏற்பட்டவங்க, இவங்களெல்லாம் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து தங்க வச்சு நிறைய ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து மருத்துவமனை மாதிரி ரன் பண்ணணுன்றது ஒரு லட்சியம்.
லட்சியம்?
அது போக சினிமா துறையிலையும் சார் இப்போ லேட்டஸ்ட்டாகவே சினி ஃபீல்டு ஒரு ஆடி பையன் உட்காந்துருக்காங்க. ஏன்னா அடுத்த ஒரு சிவாஜி பிறந்து வந்துட்டாரு அப்படின்ற லெவலில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா கூடயோ தனுஷ் கூடயோ அவங்களோட கம்பேர், அவங்க கூட நான் 7 ஷாட் எடுத்துக்கிறாங்க. இப்போ
இல்ல நீங்க நான் பாத்துருக்கேன் உங்க வீடியோல ஒரே டேக்ல எடுக்கிறீங்களே, அந்த ஒரு டேக் அப்படின்றது ஒரு அது எப்படி நீங்க கொண்டு வரீங்க?
இப்போ
உங்களுக்குள்ள ஒரு விஷயம் வந்து எப்படி அதுக்குள்ள ஒரு காந்த சக்தின்னு சொல்லுவாங்க.
பேசிக்காவே
ஒரு இயல்பா வந்து ரஜினிகாந்த்னா ஒரு ஒரு ஃபீல் சொன்னோடனே, ரஜினின்னு சொன்னோடனே உங்களுக்குள்ள ஒரு ஃபேஸ்லேயே ஆக்ஷன் மாறுது.
ஆமா ஆமா ஆமா
இப்போ உங்களுக்குள்ள எப்படி இது இந்த ஈர்ப்புத்தன்மை வருது?
ஆமா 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 அது கடவுள் கொடுத்த வரம் சார். ஸோ இப்பேற்பட்ட மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்பேற்பட்ட திறமையான ஒரு நபரை மீடியாக்கள் வந்து பொதுமக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. இது நடிகர் திலகம்ன்றது அவருக்கு ஈக்குவலாக யாருமே நடிப்பு இல்லை இப்போ.
கண்டிப்பா.
ஸோ இன்னொரு ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்றப்ப தனுஷ் அண்ணாவே சார் அந்த 3 ஃப்ரேம்ல கழுத்தை கட் பண்ணிக்கிறதுக்கு 7 ஷாட் எடுத்தாங்க. நான் சிங்கிள் ஷாட்லேயே பண்ணி காமிச்சேன். என்ன எடுத்தவங்களே ஆடி போயிட்டாங்க. அதே மாதிரி அவர் சூசைட் பண்ணிக்கிற சீன்
இல்ல, அதுதான் உங்களுடைய முக பாவனைகள்ல அது உங்களுக்கு இயற்கை ஒரு இயல்பான ஒரு விஷயங்களுக்குள்ள நீங்க உள்ளுக்குள்ள அது உறைந்து போனதுன்னு சொல்லுவாங்க.
ஆக்டிங் நடிப்பு சார், அதான்
கலை சார்ந்த விஷயங்களுக்குள்ள உறைந்து போதல் அப்படின்றது.
பிசியோதெரபி படிப்பும் சரி, இது எல்லாமே சரஸ்வதி தாயின் நடனங்கள் சார். சரஸ்வதி தாய் தான்.
கண்டிப்பா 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 இருக்கும். அது நீங்க உங்களுடைய நம்பிக்கைகள் சார்ந்ததுல.
ஆமா ஆமா. ம்
இப்ப உங்களுக்கு ரசிகைகள் தொல்லைகள் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஃபீல்டுல வந்துட்டாலே கமெண்ட் செக்ஷன்ல பார்ப்பேன், அதுலயும் நிறைய ரசிகர்கள் ஏதாவது கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஸோ உங்களுக்குள்ள காதல் ஏதாவது இருக்கா? உங்களுக்குள்ள இருக்க காதலை எங்களுக்கு எனக்காக எங்களுடைய சேனல் பீப்புளுக்காக நீங்க சொல்லுங்க.
ம். கண்டிப்பா சார். அதாவது நிறைய பெண் ரசிகைகள் தான் நிறைய பேர். ஏன்னா நிறைய நம்ம ரொமான்டிக் சாங்ஸ்லாம் பண்றோம். ஸோ அதோட முகபாவனைகள் நிறைய பேர் ரசிப்பாங்க சார். ஸோ அவங்க இருக்காங்க. பட் என்னன்னா ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு இண்டிவிஜுவல் நபரோட கேரக்டர் நமக்கு தெரியாது.
ஓ
அப்போ அவங்கள போய் நம்ம கல்யாணம் கண்டிப்பாக நல்ல பொண்ணு அமைஞ்சுன்னா நம்ம மேரேஜ் பண்ணலாம் சார்.
ஓ திருமணம்.
இப்போதைக்கு ஆமாம், Waiting for marriage.
Okay okay, waiting. Okay sir, பார்த்துக்கங்க ரசிகர்களே, சாருக்கு ஏதோ ப்ரொபோசல்னா பண்ணிருங்க. சாருடைய லைஃப் ஆஃப் செக்டர்ஸ்ல ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. ஏன்னா இப்பதான் அவருக்கு அந்த மாதிரியான திசாபுத்திகள் ஆரம்பிச்சிருக்கு. வரக்கூடிய செப்டம்பர் மாசமே அவர் ஒரு படத்தில் இந்த கமிட்டட் ஆகக்கூடியதா இருக்கு ஜாதக அமைப்பு. ஸோ நம்ம அதை சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேற ஏதோ ரசிகர்களுக்காக நீங்க செய்யணும்னு விரும்புறீங்களா சார்? ஏதாவது ரசிகர்களுக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய மைண்ட் செட், அதாவது ஒரு மோட்டிவேஷனா இருக்கலாம், உங்களை கேலி பண்றவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய பதில் என்ன?
அதான் சார், வளர்றவங்க உயர உயர வளர்ந்துட்டு போவாங்க. அவங்கள கேலி பண்றவங்களோ கிண்டல் பண்றவங்களோ கீழே கீழே தாழ்ந்துட்டு தான் போவாங்க.
விமர்சனங்களை நீங்க அப்படி எடுத்துக்கிறீங்க.
ஆமா ஆமா. இன்னொன்னு, நான் பண்றது நேர்மையா இருக்கு. சோசியல் மீடியால பெய்டு ப்ரொமோஷன் பண்ணல, ஓகேங்களா?
ஓ
பெய்டு ப்ரொமோஷன் பண்ணவே மாட்டேன். எந்த ஒரு விளம்பரத்தையும் ரசிகர்கள் மத்தியில திணிக்க மாட்டேன்.
ஓ சூப்பர்.
என் நேர்மையான முறையில எனக்கு இந்த சோசியல் இதுல வந்து இது வரைக்கும் ஒரு வருமானம் வந்தது கிடையாது.
ஓ
இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்கில் இப்போதான் என்னோட ஐடி மானிட்டைசேஷன் ஆயிருக்கு.
சரி சார்.
அப்படியுமே நான் ரீல்ஸ் பண்றதை பார்த்து எனக்கு ஃபேஸ்புக் காரன் காசு போட்டாங்கன்னா சந்தோஷம்.
இதை நீங்க பணமா பொருளாதார ரீதியா நீங்க ஏன் ஸ்டெப் எடுக்காம இருக்கீங்க? இப்போ உங்களுடைய உழைப்பு இதுல போட்டிருக்கீங்க.
அது இல்லை சார், அது மானிட்டைசேஷன். ஆமாமா, நம்ம உழைப்ப நிறைய யூடியூபர்ஸ் என்னோட
இப்ப நீங்க யூடியூபர்ஸ் எல்லாம் நிறைய இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப சென்னைக்கு போனாலும் நீங்க தானே காஸ்டாப்ல போயிருப்பீங்க. இப்ப நீங்க உங்க செலவுக்காக பண்ணி நீங்க பண்றீங்க.
ஆமா ஆமா, நம்ம செலவு பண்ணி போறோம். ஆமா ஆமா ஆமா
நீங்க அதுல வந்து நீங்க ப்ரொமோட் பண்ணும்போது அட்லீஸ்ட் அந்த டிராவலிங் எக்ஸ்பென்ஸாவது எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஆமா.
அதுக்காவது நீங்க ப்ரொமோஷன்.
எல்லாத்தையும் டிமாண்ட் பண்ணி கேட்க மாட்டேன் சார். சிலர் வந்து டிராவல் எக்ஸ்பென்ஸுக்கு வச்சுக்காங்க சார் கொடுப்பாங்க.
ஓ இல்ல, நீங்க உங்களுடைய அங்கீகாரம் இல்லைன்னா பரவாயில்ல. உங்களுடைய திறமை இவ்வளவு இருக்கும்போது, விஷுவலேஷன்ல இருக்கும்போது
அது சார் பாவம் யூடியூபர்ஸுமே ரெண்டு இல்லை சார்.
புதுசா இருக்கவங்களுக்கு ஒரு சப்போர்ட்.
ஆமாம் சார், சப்போர்ட் ரெண்டு கேமராமேன் போட்டு, ரெண்டு கேமராமேன் செலவு போட்டு, நம்மளுக்கு செலவழிச்சு ஆங்கருக்கு காசு கொடுத்து இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க.
Super sir, super.
ஸோ அந்த இடத்துல போய் பாவம் அவங்கள டிமாண்ட் பண்ணி தேவையில்லை நம்மளுக்கு. நம்மளுக்கு உலகத்துக்கு திவாகர்னா யாருன்னு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க.
ஆமா, இப்ப உலகம் முழுமைக்கே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க.
நீங்க இப்ப
அப்போ அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி கேட்கறது ஒரு அநாகரிகமாக தெரியுது சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது
வாழ்ந்துட்டு போட்டோம், அதனால தப்பு இல்லையே. எவ்வளவோ யூடியூபர்ஸ் என்னோட வீடியோஸ்லாம் எடுத்து எடுத்து போட்டு மில்லியன் வியூஸ் போட்டு ஏர்ன் பண்றாங்க.
ஆமா, மீம்ஸ் பண்ணி
இவங்க வந்து நம்மளை பண்றதுனால தப்பு இல்லையே.
கண்டிப்பா அது ஒரு பொதுத்தன்மை, அதாவது உங்களுடைய மேன்மையான குணத்தை காட்டுது. ஆனா பொருளாதார ரீதியா நம்ம சில சிக்கலுக்குள்ள வரக்கூடாது சார்.
ஆமா ஆமா. அதாவது நல்ல விஷயங்கள் நாலு பேர்
உங்களுக்கு இப்ப நீங்க மதுரையில இருக்கீங்க, இங்க இருந்து நம்ம சொல்ற விஷயங்களுக்கு வெளியிடங்களுக்கு பயணிக்கும் பொழுதாவது ஒரு டிமாண்ட். நாளைக்கு ஒரு சினிமா துறைக்குள்ள போறீங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, இல்ல நான் எனக்கு நடிச்சா போதும், எனக்கு ஏதோ
அப்படி கிடையாது. அதுக்குண்டான சேலரியை நம்ம தகுதிக்கு ஏத்தாப்புல வாங்கிக்கிறோம், அது வேற.
கண்டிப்பா
இப்போ யூடியூபர்ஸ்லாம் பாவம் தானே சார். அவங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டு அவங்களுக்கு என்ன அதில் கிடைக்க போகுது?
கண்டிப்பா இல்ல இல்ல அது நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, உங்களுக்கு அதை அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பணம், உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய சுயநலத்தை பார்க்காம பொது நலமா பப்ளிக் சர்வீஸா, அதாவது என்ன வெளிப்படுத்துறீங்க, நான் உங்களை வெளிப்படுத்துறேன், அந்த ஒரு மேன்மையான ஒரு குணத்திற்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏன்னா இது வந்து தனிப்பட்ட முறையில் அவங்ககிட்ட ஏன் பணம் வாங்கணும்?
கண்டிப்பா கண்டிப்பா சார். சார் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா கடவுள் நம்மளுக்கு நிறைய கொடுப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஆமா ஆமா. அவன் ஆங்கர் போடுறாங்க, ரெண்டு கேமரா வச்சு அவங்க எடுத்து அதை போட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு சார். அவங்களோட உழைப்பும் நிறைய இருக்கு இல்லையா?
சார் என்ன மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கீங்க சார்? மேரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டேஷன் ஏதாவது சொல்லுங்க.
கண்டிப்பா சார், அது நல்ல ஒரு
டாக்டரா இருக்கணுமா, அல்லது ஒரு சினிமா உங்களுடைய தொழில் ரீதியானதுல இருக்கணுமா, அல்லது கலைத்துறை சார்ந்து இருக்கணுமா, அல்லது உங்களுக்கான ட்ரீமிங் எப்படி இருக்கு?
அப்படிலாம் கிடையாது சார். நார்மல்
ஏன்னா உங்க ஜாதகம் பார்க்கும்போது you are simply, எனக்கு பெஸ்டா இருந்தா போதும், எனக்கு வந்து காமா இருந்தா போதும்.
ஆமா சார், அதாவது நல்ல லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருந்தா போதும் சார்.
ஓ சூப்பர்.
மற்றபடி வேற ஒன்றும்.
கேட்டுக்கங்க மக்களே, கேட்டுக்கங்க. லவ் அண்ட் அஃபெக்ஷனடா இருக்கக்கூடிய பெண்கள் யாரா இருந்தாலும் திவாகர் சார் நீங்க அப்ரோச் பண்ணலாம், கண்டிப்பா நல்லா பார்த்துக்குவாரு. சரி, உங்களுடைய லைஃப்ல வந்து ஒரு சினிமா சான்சஸ் வருது சார், திடீர்னு ஒரு சான்சஸ் கிடைக்குது உங்களுக்கு. இந்த காமெடி போர்ஷன் இப்ப சந்தானம் அவர் வெளியில ஹீரோவா போயிட்டாரு, நிறைய பேர் இப்ப சூரி சார் வந்து ஹீரோவா போயிட்டாரு, அந்த இடங்கள்லாம் இதா இருக்கு. உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் சொல்லக்கூடியது யார்? உங்களுடைய காமெடி துறை சார்ந்ததுல எண்ணங்கள்லாம் என்னால நான் இப்படி ஒரு இன்ஸ்பிரேஷன்லாம் செய்ய முடியும்?
ஒரு உண்மையை சொன்னா சார், எல்லா துறையிலும் நான் போய் சாதிப்பேன். என்ன ரீசன்னா, ஹீரோ வேஷம் போட்டாலும் உங்களுக்கு செட் ஆகுது, காமெடி வேஷம் போட்டாலும் செட் ஆகுது, ஆக்ஷன் மூவி குணச்சித்திர வேடமும் செட் ஆகுது.
இப்ப குழந்தைகள் உங்களை அதிகமா ரசிக்கிறாங்க சார். உங்க யூடியூப் உங்களுடைய இன்ஸ்டால பார்க்கும் பொழுது சில கமெண்ட்ஸ்லாம் குழந்தை என் குழந்தை பயப்படுதுன்னா அப்ப அந்த குழந்தை பார்க்குதுன்ற ஒரு ஃபீல் தானே வருது.
ஆமாம்மா, நிறைய குழந்தைங்கட்டெல்லாம் எடுத்து யூடியூப்ல காட்டுறேன்.
அப்போ உங்களுடைய அட்ராக்ஷன் இப்ப சிவகார்த்திகேயன் எடுத்தீங்கன்னா அவர் ஒரு காமெடி ஆர்டிஸ்டா இருந்து திடீர் ஹீரோவா மாணவர், அவர் ஒரு டிவி ஆர்டிஸ்டா இருந்து அப்புறம் காமெடி ஆர்டிஸ்ட்.
ஆமா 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 ஆமா. ஆங்கர் இல்ல சார், நிறைய பேர் அப்படிதான் சொல்றாரு. திவாகர் மாதிரி தான் சிவகார்த்திகேயன் இருந்தா, சொல்ல போனா சிவகார்த்திகேயன் தூக்கி சாப்பிட்டா.
நீங்க அவரை விட மேல நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எத்தனை வருஷம் ஃபீல்டுல இருந்தார்?
ஆமா ஆமா, அப்படிதான் சொல்றாங்க எல்லாரும்.
2000ல இருந்து விஜய் டிவியில கஷ்டப்பட்டு இருந்தாரு.
ஆமா,
நீங்க எப்படி இன்ஸ்டால வந்து ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்ல இந்த ஒரு எக்ஸ்போசிங் வந்து பவர்ஃபுல்லான எக்ஸ்போஸா இருக்கு சார்.
அந்த அளவு பவர்ஃபுல்லான ஆக்டிங் சார். ஸோ இப்பேற்பட்ட இவங்களும் இருக்காங்கன்னு ஒரு கலைத்துறைக்கு எடுத்து காட்டுறாங்க.
அதான் இன்ஸ்பிரேஷன், உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் ஒரு காமெடி கேரக்டர்ஸ் கொடுத்து நான் இதை தான் பண்ணுவேன்.
எதனால பண்ணுவேன் சார், வடிவேல் கேரக்டர் நானே பண்ணுவேன் சார். ஏய் பட்டாச்சி இங்க வா, டேய் அப்புறம் சொல்லிடலாம் வா, படிச்சாடா இதுவும் நல்லா பண்ணுவோம் சார். ஸோ ரொமான்டிக் சீன் கொடுத்தாலும் ரொமான்டிக் சீன்ஸ் கொடுத்தாலும் அதுவும் நல்லா பண்ணுவேன் சார்.
ஓ, இன்ஸ்பிரேஷனலா ஒரு
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குணச்சித்திர வேடங்கள், இப்போ 3ல தனுஷ் அழுகுறான்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே வந்து நம்மளுக்கு நல்லா வந்துடுது. ஸோ எது ஆக்டிங் திறமைன்றது எல்லாமே இருக்குது சார். பட்
சார், ஒரு நிகழ்ச்சியில பார்த்தேன், உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி மிமிக்ரியான ஃபீல் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு கிரகம் பலம் அப்படின்றது புதன் பலம் பெற்றிருக்கு. ஸோ மிமிக்ரி உங்களுக்கு இயல்பா தெரியுமா, இல்ல உங்களுக்கு அது மாதிரியான இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
ஸ்கூல் லைஃப்ல பண்ணியிருக்கேன் சார். பட் அதிக ப்ரைஸ் வேணா உண்மையை சொல்ல முடியாது. மிமிக்ரி போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். பட் பெருசாக ப்ரைஸஸ் வாங்கினதில்ல.
ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஃபீல்ல பண்ணிருக்கீங்க.
இல்லை சார், பண்ணுவோம் சார். இப்போ கிளாஸ்லேயே இருக்கோம்னா மேக்ஸ் சார் மாதிரி பண்ணிக்கப்போம், சயின்ஸ் சார் அப்படியே இருக்கும்.
ஓ ஓ ஆமா, ஏன்னா இது வந்து லக்னத்துல ராகு இருந்தாலே அடுத்தவங்களை இமிட்டேட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படின்னா ஒருத்தரை வேகமா காந்த சக்தி ஜாஸ்தி.
அப்பெல்லாம் ஃபாதரே இருக்காரு ஹெச்எம்னா ஹெச்எம் மாதிரி பண்ணிடுவோம், பிரின்சிபலே இருக்காருன்னா பிரின்சிபல், அதவே கரெக்டாக.
யாராவது எங்க நிகழ்ச்சிக்காக யாராவது ஒரு 2-3 பேர் ஒரு மாதிரி சொல்லி காமிங்க. எம்ஜிஆர் டைலாக் அல்லது ரஜினிகாந்த் டைலாக் அல்லது கமலஹாசன் டைலாக்னு ஒரு 2 விதத்துல ஏதாவது ஒரு விதங்கள்ல நீங்க வந்து கான்செப்ட் பண்ணுங்க.
ஓகே சார், கண்டிப்பாக சார். இப்போ எம்ஜிஆரே பேசினா வச்சுங்க, இந்த தித்தின் தித்தின் மேலான மக்களே பொதுமக்களே உங்களுக்காக மறந்தது. இது எம்ஜிஆர் சார். ரஜினி, கண்ணா நீ நல்லா இரு, நல்லா படி, நல்லா இருக்கும்.
Super sir, super. Kamal Haasan
Kamal Haasan, கடவுள் போதி மிருகம் போதி.
செம சார், செம செம செம. உங்களுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் நீங்க இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது சொல்லணும், அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், உழைக்கக்கூடிய மனிதர்களா இருக்கட்டும், அவர்களுக்கு நீங்க ஏதாவது உங்களால, நான் ஏன்னா நீங்க கடினமான ஒவ்வொரு விஷயத்திற்கும் கேலி கிண்டலோட தான் நீங்க மேலே ஏறி வந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இளைய சமுதாயத்திற்கும் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாம் சார், அதாவது ஒரு சேருக்கு 4 நாற்காலி மாதிரி கடின உழைப்பு, நேர்மை, கலாச்சாரம், இது எல்லாம் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் சார். கடின உழைப்பு, நேர்மை, கலாச்சாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்ட்னஸ், தைரியம், இது எல்லாம்
கண்டிப்பா சார். அரசியல் சார்ந்து உங்களுக்கு ஆர்வங்கள் எதுவும் இருக்கா? அரசியல்
தாராளமாக. என்னோட பேச்சே கிட்டத்தட்ட வைகோ சார் ஸ்பீச் மாதிரி இருக்கும் சார். அண்ணல் பறக்க ஸ்கூல்ல பேச்சு போட்டியில நம்பர் 1 வருவேன். காலேஜ்லேயும் அப்படிதான்.
அரசியல் அப்படின்றதுல நீங்க ஒரு தலைமை பண்புல இருக்கீங்க. இப்ப நாளைக்கு நீங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, உங்க சினிமால நடித்து ஒரு புகழ் வந்து ஒரு 4-5 வருடங்கள்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க. அப்ப அந்த அரசியல் இயக்கம் என்ன செய்யும், மக்களுக்கு என்ன செய்வீங்க?
Super question. அதுவும் எனக்கு ஒரு பெரிய லாங் ட்ரீம் தான் சார். அரசியல்ன்றது ஒரு பெரிய லட்சிய கனவு. கண்டிப்பாக நேர்மையான முறையில் இதுவரைக்கும் தமிழக மக்கள் பார்த்துக்க முடியாத ஒரு அரசியல் கட்சி அமையும். அதாவது என்னன்னா நேர்மை.
நேர்மை.
நேர்மை மீன்ஸ் என்னன்னா, இப்போ நானே ஒரு எம்எல்ஏ வரைக்கும் மினிஸ்டராக இருந்தாலும் கவர்மெண்ட்லேருந்து 2 கோடி ரூபா வந்து அந்த 2 கோடி ரூபாயும் பொதுமக்களுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க.
ஓ, அருமை.
ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இப்படியும் மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸாக கண்டிப்பாக பண்ணி
இதுல நீங்க வந்து ஜாதி அரசியலோ மத அரசியலோ அல்லது இருக்குமா, சமத்துவமான அரசியல் இருக்குமா உங்களுடைய கொள்கையில் வந்து?
அரசியல்னு போயிட்டாலே சமத்துவம் தானே சார்.
சமத்துவம்.
அரசியல் போட்டாங்கன்னா அது ஒரு பொது வாழ்வு.
இல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான பர்சனா இருக்கீங்க. எனக்கு வந்து நான் இதை செய்யணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்ஸ் ஐடியாலஜிக்கல் இருக்கும். அரசியல் சார்ந்த ஐடியாலஜிக்கல்ன்றது வேற விதம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6-7 கோடி மக்கள் தொகைக்கும் அது போய் கிடைக்கணும்ல. அப்ப அந்த இடத்துல எந்த மாதிரியான தாட்ஸ் ஆஃப் மைண்ட்ல நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு நேர்மைதான்.
நேர்மையா இருந்தாலே போதும் சார். உண்மைதான், நேர்மை தான்.
கண்டிப்பா
மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். ஒரு இப்போ நான் ஒரு எம்எல்ஏவா இருக்கேன், எனக்கு ஒரு 2 கோடி ரூபா ஃபண்டு வருதுன்னா அந்த 2 கோடி ரூபாயும் பொதுமக்களுக்காக உண்மையா நீ செலவு பண்ணு. நேர்மையான ஆட்களை அப்பாயிண்ட் பண்ணு. ஒரு கான்ட்ராக்ட் ரோடு போடுறியா, அதுக்கு ஒரு ஹானஸ்டான பீப்புளை போடு, நீயே இறங்கி விசிட் பண்ணு. ஏன்னா கவர்மெண்ட்ல இருந்து எம்எல்ஏக்கு சம்பளம் வருது, பென்ஷனும் வருது. இதை விட என்ன, அப்படி நான் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைச்சா தனியா பிசினஸ் பண்ணி சம்பாதிச்சுக்கலாம்.
கண்டிப்பா. அரசியல்ன்றது சேவைன்றீங்க. சேவை செய்றது கண்டிப்பா.
சேவை இல்லை சார், அதுக்கும் சம்பளம் வருது இல்லையா? எம்எல்ஏக்கும் சேலரி வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
எம்எல்ஏ எம்பி எல்லாத்துக்குமே சேலரி உண்டு சார்.
அப்புறம் என்ன சார், சேலரி வருது, அது போக வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இப்போ ட்ரெயின்ல ஃப்ரீ, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அது போக பென்ஷனும் வருது. அப்படி நான் பிஸ்னஸ் பண்ணணும்னா நான் என்னோட சொந்த காசை போட்டு தனியா பிஸ்னஸ் பண்ணி அதில் நம்ம சம்பாரிச்சுக்கலாம், போதும் சார். அதாவது நேர்மையா ஒரு நாளைக்கு 5000 சம்பாரிச்சாலும் அது நல்ல வாழ்க்கை தான் சார்.
கண்டிப்பா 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 சார். உங்களுடைய துறை சார்ந்த இப்ப நீங்க வந்து ஒரு முதலீடுகள் பண்ணணும், என்னுடைய தொழில் முதலீடுகள் பிற்காலங்களில் நான் சம்பாதித்து சினிமால முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல தொழில் ரீதியா வேறு விதமான தொழில்கள் ரீதியான முதலீடுகள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ஹாஸ்பிட்டல் கட்டணும், பிசியோதெரபி ஹாஸ்பிட்டல்ன்றது சார் நாளைக்கு பொதுநல மருத்துவமனையாக கூட மாறலாம்.
ஓ
அதாவது என்னன்னா நம்ம சேர்மனாக இருந்துட்டு நிறைய அலோபதி டாக்டர்ஸை போட்டு அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கு சார். ஏன்னா டாக்டர் சேதுராமனே ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கிளினிக் மாதிரி தான் வச்சிருந்தாரு. இப்போ மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு டாக்டர் சேதுராமன் வந்து எனக்கு ஒரு வகையான க்ளோஸ் ரிலேட்டிவ் சார்.
ஓ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதி பயங்கர வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஸோ அந்த
உழைப்பு, அந்த உழைப்பு உண்மையான நேர்மைகள் இருக்கிறத வந்துட்டு இருக்கோம்.
உழைப்பு, ஆமாம் சார், பொதுமக்கள்கிட்ட அவங்க ஒரு முத்திரையை பதிச்சாங்க. மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல்னு நல்ல விதமாக பதிச்சாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அது வந்து பார்த்தீங்கன்னா வேர் ஊன்றிடுச்சு.
ம்.
அது மாதிரியும் கூட வரலாம் சார், எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆசையும் இருக்கு.
சார், உங்களுடைய பள்ளி அல்லது கல்லூரி காலத்துல காதல்கள் ஏதாவது இருந்தா என்னுடைய சேனல் பீப்புள்ஸ்க்காக பாருங்க.
அதாவது லவ் அப்படி பெருசாலாம் சொல்ல முடியாது சார். பசங்க இருக்குன்னா ஜாலியாக இருப்பானே மச்சான், அந்த பொண்ணு அழகா இருக்காது ஏன்றா இது வான்றா.
இல்லை, துரு துருன்னு இருக்கீங்களா? எப்பயுமே உங்க வீடியோஸ் பார்த்தா துரு துருன்னு இருக்கீங்களே. படிக்கிற காலத்துல நீங்க என்ன மாதிரி துரு துருன்னு இருப்பீங்களா அப்படின்னா, அதாவது ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, அப்படியே சின்ன செதறி விட்டா ஓடுமாங்கல்ல, அந்த மாதிரி எப்பயுமே துரு துருன்னு வீடியோ எது போட்டாலுமே டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு இருக்கீங்க.
துரு துருனா என்ன சார் சொல்ல வருது?
நான் பார்ப்பேன் ஒரு வீடியோலாம், அந்த ராஜுபாய் வீடியோ இருக்கு பாருங்க, மெர்சலா பண்ணியிருக்கீங்க அந்த ராஜுபாயோடைய கிளாஸ்.
உண்மை. ஆமா ஆமா.
அதே மாதிரி ஏன் அஜித்துக்கு நீங்க அதிகமா வீடியோ போடல? நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
போட்டிருக்கேன் சார், அஜித்துக்கு வீடியோ போட்டிருக்கேன்.
ஒரு பில்லா ஒரு இது பார்த்துருந்தேன், பில்லா போட்டு ஒரு ப்ளூ கலர் கோட் போட்டு நல்லா பண்ணியிருந்தீங்க.
ஆமா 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 ஆமா, நல்லா பண்ணியிருப்பாங்க.
ஆனா நிறைய வீடியோஸ் இல்ல. நீங்க யாருடைய ஃபேன் உங்களுக்கு?
அஜித் பண்ண
அஜித் தலை ஃபேன் தான். மதுரைனால தலை ஃபேனுக்கு வந்துட்டீங்க.
மதுரை. ஆமா சார், நீங்க சொன்னாப்புல மதுரைனாலே நாங்க படிக்கிற காலங்கள்லாம் அஜித்னா ரொம்ப உயிரா இருக்கும்.
அஜித்தோடைய விருப்பமான படம் என்ன சார் உங்களுடைய படம்?
காதல் மன்னன் ரொம்ப பிடிக்கும் சார் எனக்கு.
காதல் மன்னன்.
ஆமா,
சார் நீங்களே அப்படிதான் சார் இருக்கீங்க, காதல் மன்னன் மாதிரி தான் இருக்கீங்க. உங்களுடைய கெட்டப் எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஸோ உங்களுக்கு இயல்பா ஒரு இன்ஸ்பிரேஷனலா ஒரு விஷயத்த நம்ம இப்படி எடுத்து நான் செய்யணும், இதை நான் அப்படி மாத்தணும், என்னை மாத்திக்கணும்னு நினைக்கிற விஷயம் எது இருக்கா உங்கள்கிட்ட? நெகட்டிவிட்டியா
நெகட்டிவிட்டியாவா சார்? கண்டிப்பாக சார். ஏதாவது நம்ம அன்னெசரியாக நம்மளே மீறி தப்பு பண்ணியிருக்கோம், அதுக்காக வருத்தப்படுங்க, அதை மாற்றணும் ட்ரை பண்ணுவோம்.
என்ன மாதிரியான?
நம்ம சாதாரண ஹியூமன் பீயிங்ஸ் தான் சார். நம்ம ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்கான், அவன் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டான். நம்ம அவன் மேலே கூட அது ஐயோ இவன் பண்ணியிருப்பான்னு நம்ம சந்தேகப்பட்டிருக்கோம். ஸோ அதுக்காக வருத்தப்பட்டது உண்டு. என்னடா இது ஒரு பண்ணாத ஒரு தப்பை நம்ம அவன் மேலே சந்தேகப்பட்டிருக்கோமே, அது வந்து ஹியூமன் பீயிங்கோட அந்த தப்பு, அதை திருத்திக்கிறதுக்காக வருத்தப்பட்டது உண்டு சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நீங்க இப்போ சென்னை போயிட்டு வரீங்க, சென்னைக்கு டிராவலிங்ல சென்னை எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு? சென்னைக்கு இப்போ போயிட்டு வர எக்ஸ்பீரியன்ஸ், படிப்பு காலத்துல சேலத்துல இருந்தீங்க, இப்போ இந்த துறை கலை சார்ந்த இன்டர்வியூக்காக நீங்க சென்னை போயிட்டு வர்றீங்க, அதோடைய டிராவலிங் உங்களுக்கு எப்படி ஒரு ஹாப்பினஸ் கொடுத்தது?
ஆமாம் சார், ஆமாம் சார். பிசியோதெரப்பியில் ரொம்ப பிஸியாக ஹரிபரியாக இருப்பேன். அடுத்த பேஷண்ட் அடுத்த பேஷண்ட் தான். இப்போ உங்களுக்கு இன்டர்வியூ முடிச்ச உடனே மதுரையில் குளம்ன்ற ஊருக்கு ட்ரீட்மெண்ட் சார், அதை அவுட்ரு அங்கே முடிச்சுட்டு திருப்பி கிளினிக் வரணும்.
ஆமா,
அதே மாதிரி அங்கேயும் 8 மணிக்கு இறங்குவேன். கிட்டத்தட்ட 8 மணிலேருந்து நைட்டு 9 மணி முடிய ஹரிபரி தான். 9 மணிக்கு முடிச்சுட்டு சாப்பிட கூட நேரம் இல்லை. அப்புறம் ஓடியாந்து ட்ரெயின் டிக்கெட் எடுத்து ஜம்ப் பண்ணி ஓடி ஏறி அப்படி வர மாதிரி இருக்கும்.
உங்க பேரண்ட்ஸ் எங்க சார் இருக்காங்க வீட்டில் கூட?
வீட்டில் வந்து தான் சார்.
எப்படி உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு என்ன மாதிரியான பேக்ரவுண்டு, என்ன மாதிரி அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அப்பா அம்மா, அப்பா வந்து விவசாயம் தான் சார். சொந்தமாக நிலங்கள் இருக்கு, சொந்தமாக நிலங்கள் இருக்குது சார்.
விவசாயி. ஓ,
சொந்த ஊர் அப்பன் திருப்பதி உள்ள வெள்ளியங்கன்றம்னு ஒரு ஊர்.
அப்பன் திருப்பதி, அழகர் கோயில் ரோடுல இருக்கு.
ஆமாம் சார், அதுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே.
நான் வந்து திருவிழாம்பட்டியில் இடம் வாங்கி, திருவிழாம்பட்டினா கொஞ்சம் அப்பன் திருப்பதிக்கு முன்னாடியே வருது.
ம்,
அங்கே இடம் வாங்கி வீடு கட்டி அங்கே இருக்கும் சார். அப்பா அம்மா.
ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு மேரேஜுக்கான ஸ்கோப் வெயிட்டிங்ல இருக்கீங்க.
ஆமாம் சார், எஸ் சார்.
பொய் சொல்லாம சொல்லுங்க, லவ் பண்றீங்களா இல்லை எப்படி?
இல்லை இப்போதைக்கு
எப்படி இவ்வளோ மீடியா பீப்புள் இருக்க இடத்துல மீடியாவில் இவ்வளோ வெளிச்சங்கள் கிடைக்கும் போது இப்போ சாதாரணமாக இருக்கவங்களுக்கே ப்ரொபோசல் வந்துக்கிட்டே இருக்கும்.
அது உண்மை தானே, கிடைக்கும் வந்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்க ஒரு ப்ரொஃபஷனலாகவும் சம்பாதிக்கிறீங்க, கலைத்துறையிலையும் இவ்வளோ தூரம் ஃபேன்ஸ் கிளப்பே வச்சிருக்கீங்க.
ம். ஆமாம் சார்.
அப்ப எப்படி உங்களுக்கு ப்ரொபோசல்ஸ் ஏதாவது சும்மா சொல்லுங்க, யாரும் நாங்க ஒன்றும் நினைக்கல.
அதான் இல்லை சார், அதான் நம்ம இல்லை சார், நம்ம மெச்சூர்டாக இருக்கோம் இல்லையா? சோசியல் மீடியாவில் இண்டிவிஜுவல் கேரக்டர் தெரியாது. கண்டிப்பாக அப்படி நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த சேனல்ல வந்து பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே நம்மளுடைய சேனல் சார்பா திவாகர் சாருக்கு ரொம்ப thanks சொல்லுவோம். இரண்டாவது, அவருக்கு சீக்கிரம் மேரேஜ் லைஃப் இருக்கணும். ஏன் அப்படின்னா அவர் மேரேஜ் லைஃப்க்கு அப்புறம் அவருடைய ஜாதக அமைப்புன்றது பலமான அமைப்பா இருக்கு. ஏன்னா உங்க ஜாதகத்தின்படி ஒரு லைஃபே டேர்ன் பண்ணக்கூடிய அளவுல இருக்கும்.
நானும் அதை தான் ஃபீல் பண்ணுறேன் சார். அதனால்
உங்களுடைய ஆட்டிடியூட்ஸ், உங்களுடைய எல்லா சென்ஸையும் உயர்த்தக்கூடியது.
ம்.
சிலவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் சொல்லுவோம், ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா அது மறு சுழற்சியா கொடுக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு தான் உங்க ஜாதக அமைப்பு. ஸோ கும்ப லக்னம் அப்படின்றது மிகப்பெரிய சாதனைக்குரியவங்க. ராஜராஜ சோழன்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வரலாறு பூர்வமா ஆளுமை கொண்டவர்களா இருப்பாங்க.
ஓ. ம்.
ஸோ பார்த்தேன் உங்களுக்கு இப்ப நடந்துட்டு இருக்கிறது சனி திசை செவ்வாய் புத்தின்னு இருக்கு. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய வாண்டடா இருப்பீங்க. இந்த கடந்த ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய செப்டம்பர் வரைக்கும் நீங்க பிஸியா இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஜாதகத்தை நான் தனிப்பட்ட முறையில சொல்றேன். ஆனா இவருடைய ஜாதகத்தை பார்த்த பொழுது கண்டிப்பான வரக்கூடிய செப்டம்பர் மாதம் சினிமா துறையில காலடி எடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். இரண்டாவது தனி ட்ராக், அதாவது எப்படின்னா நகைச்சுவை சார்ந்ததுல ஒரு ஐடென்டிபிகேஷனான ஒரு சாதனையாளராக இருக்கக்கூடிய அமைப்பாகவும் வருது. குணச்சித்திர நடிப்புகள்ல சிறந்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பா இருக்கு. கண்டிப்பா நீங்க வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்கு மேல நெக்ஸ்ட் இயர்ல ஒரு சினிமா துறையில ஒரு பிரபலமான ஒரு நபரா இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. நம்ம சேனல்ல தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ 10,000 சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப ஒரு வளர்ச்சி. இதுல நான் ஒரு முக்கியமான இந்த செலிப்ரேஷனை கொண்டாடணும் அப்படின்னும் போது எங்கள் ஊர், நம்ம ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்க மதுரையை சார்ந்த டாக்டரை வந்து நாம இது பண்ணியிருக்கோம். ஸோ நண்பர்கள் சார்ந்து, சேனல் சார்ந்து அவருக்கு ஒரு ஸோ நம்மளுடைய சேனல் சார்பா நம்மளுடைய இடத்திற்கு வந்திருக்க நம்மளுடைய டாக்டர் திவாகர் அவர்களுக்கு சேனல் சார்பா, நம்மளுடைய நண்பர்கள் சார்பா ஒரு greets. Happy, thank you all sir. Happy sir.
நன்றி sir. Thank you.
மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இங்கே வந்து கலந்து என்னுடைய சேனல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸும், இரண்டாவது நம்மளுடைய உங்களுடைய வெளிப்படையான தன்மையும் என்னுடைய சேனல் பீப்புள்ஸ்க்கு கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ Happy sir, close பண்ணிக்கலாம்.
ரொம்ப thanks. Thank you sir. Thank you sir.
So நீங்கள் எதுவும் சொல்றீங்களா அந்த சேனலுக்கு, சேனல் நண்பர்களுக்கு எதுவும் சொல்ல வர்றீங்களா?
சேனல் நண்பர்களுக்கு விடாம சப்போர்ட் பண்ணுங்க சார் எல்லாரும்.
கண்டிப்பான முறையில் சார். உங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள்.